ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் அனு. நான் உன்னோட இனிமே பேச போறதில்ல சொல்லிவிட்டு அனு போக எத்தனித்தாள். ஏன்? சரவணகுமாரிடம் திகைப்பு. அதை சொல்லணும்னு எனக்கு அவசியம் இல்லை. சொல்லணும், கட்டாயம்தான். உன்கிட்ட பேச ஆரம்பிச்சப்ப காரணம் கேட்டியா? கேட்கல, ஆனா நீயே சொன்ன. இத்தனை பேர் மத்தியில என்ன பார்த்தா மட்டும் உனக்குள்ள ஒரு புறாவின் சிறகடிப்பு தெரிஞ்சதுன்னு சொன்னியே, இப்ப அந்த புறாவை வறுத்து தின்னுட்டியா? ஏய், என்ன பேசுற? குரல் சற்று உயர்த்தியதில் ஒருத்தன் திரும்பி பார்த்தான். ஒரு பெண் கண் சிமிட்டியது. இன்று சனிக்கிழமை, அவசர வேலைக்கு வந்தவர்கள் மட்டுமே. இன்றும் நாளையும் அலுவலகம் வர தேவையில்லை. வா, இளநீ குடிக்கலாம் என்று வெளியில் அழைத்து வந்த போதுதான் ஒப்பந்த முறிவு பத்திர வாசிப்பு. எந்த நிமிடமும் தொலைதூர அழைப்பு வரக்கூடும். தஸ்புசென்று அந்நிய மொழியில் திட்டக்கூடும். மனசு ப்ராஜெக்டில் இல்லை. எதிரில் அடம் பிடிக்கிற பெண்ணிடம் முடங்கி கிடக்கிறது. அலுவலக எல்லைக்கு வெளியில் என்றால் அடங்க மாட்டியா என்று மிரட்டலாம், அல்லது கால் மடக்கி பூங்குத்து நீட்டலாம். பெண்கள் இரட்சகிகள் என்று கை கோர்க்கப் போனால் ராட்சசிகளாய் மாறி மிரட்டத் துவங்கி விடுகிறார்கள். ஆரம்ப நாட்களில் சிரிப்பும் கண் சிமிட்டலும் ஏதோ ஒரு வாசனையின் தாக்கமும் மட்டுமே தெரிகிறது. சகல ஆயுதங்களையும் பட்டியலிட்டு காட்டிவிட்டால் நீ இவ்வளவுதானா என்கிற அலட்சியம் வந்துவிடுகிறது. ஒன்றிரண்டை ஒளித்து வைக்கும் சாமர்த்தியசாலிகள் மட்டுமே கடைசி வரை தாக்கு பிடிக்கிறார்கள். இளநீர்காரி கூட அவளுக்குத்தான் சப்போர்ட். சரசரவென்று வீச்சறிவாளால் இளநீரின் தலையை சீவும் போது இளநீர்காரியை பிரமிப்புடன் பார்த்தான். கையை சீவிராது, சீவாது என்று அனுதான் சொன்னாள். இளநீர்காரி இவளை பார்த்தாலே சிரிக்கிறாள். இத்தனைக்கும் அனு அவளிடம் பேரம் பேசித்தான் வாங்குகிறாள். இவன் எப்போதும் அவள் சொன்ன தொகையை கொடுத்து விடுவான். என்ன லலிதா, இந்த ஆம்பளைங்களை இளநீ சீவுற மாதிரி சீவனும். ஓ, இளநீர்காரியின் பேர் கூட தெரியுமா? அப்படி என்ன பண்ணிட்டோம்? என்ன பண்ணல? நான் என்ன பண்ணேன்? லலிதாக்கு ரெண்டு பசங்க, ரெண்டும் பொண்ணு. அவ புருஷன் குடிச்சிட்டு அலையிறான். இவ ஆம்பளை மாதிரி வேலை பார்க்கறா. உன் அனுதாபம் தேவையில்லை. இங்க பாரு, உலகத்துல கஷ்டப்படாதவங்க யாருமே இல்லை. எல்லாருக்கும் கஷ்டம்தான். ஊழல் பண்ற அரசியல்வாதி கூட மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்படுறான். அவனும் உழைச்சு பிழைக்கிறவங்களும் ஒன்னா? அப்படி நான் சொல்லல, கஷ்டம் பொது. ஸ்ட்ரா வைத்து உறிஞ்சி கொண்டிருந்தவளை கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்தான். என்ன பாக்குற? ஆக்சுவலா இளநியை அப்படியே தூக்கி குடிக்கணும், அதான் டேஸ்ட். ஸ்ட்ரா உதவாது. உன் டேஸ்ட் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா புரிய ஆரம்பிக்குது. அவள் குரலில் தெரிந்த அதிருப்தி இப்போதுதான் புரிய ஆரம்பித்தது அவனுக்கு. ஏ, என்ன பிரச்சனை உனக்கு? என்னை பத்தி என்ன சொல்லிட்டு இருந்த அசோக் கிட்ட? அவள் குரலில் தெரிந்த கடுமை விஷயம் சீரியஸ் என்று உணர்த்தியது. என்னப்பா சொல்ற? இந்த பில்டப்லாம் வேணாம். Come out with the truth. நான் எதுவும் சொல்லல. பொய் சொல்லாத, நீயே சொல்லு, நான் என்ன சொன்னேனா? அவனை முறைத்துவிட்டு முன்னால் நகர்ந்தாள். சற்று வேகமாய் நகர்ந்து வழிமறித்தான். நான் பிராமிஸா எதுவும் சொல்லல. நீ சொல்றத வச்சுதான் அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும்னு யோசிக்கணும். உன்கிட்ட பேசினா என்னை பத்தி என்ன வேணா கமெண்ட் அடிப்பியா? அனு, ஒன்று முழுசா சொல்லு, இல்லை நான் சொல்றத நம்பு.
மிஸ்டர் சரவணகுமார், நீங்க இனிமே எல்லார்கிட்டையும் சிரிச்சு பேசுற, யார் கூப்பிட்டாலும் வர தயாரா இருக்கிற அணுவோட பேச வேணாம், ஓகேவா? அட பாவி அசோக், இது உன் வேலையா? அதான் சவால் விட்டானா உன்னையும் அவளையும் பிரிச்சு காட்டுறேன்னு. இதை நீ நம்பிட்டியா? அனு பதில் சொல்லாமல் நகர்ந்து போனாள். இவ்வளவுதானா நான் உன் மேல் வைத்திருந்த அபரிமிதமான பிரியம் உனக்கு புரியவில்லையா? மற்றவருடன் பேசும்போது அனு வந்துவிட்டால் உடனே அப்படியே அந்த பேச்சை நிறுத்திவிட்டு அவள் பின்னே போனது. அவங்க அவங்க ஒன்றும் சொல்ல மாட்டாங்களா? எனக்கு நீ முக்கியம்பா. ரெண்டாவது இப்போ அவங்க கூட நான் அரட்டை தான் அடிச்சிட்டு இருந்தேன். அது முக்கியமான மேட்டரா இருந்தா உன்கிட்ட அப்புறம் பேசலாம்னு சொல்லியிருப்பேன். அவன் வீட்டு சமாச்சாரங்களை கூட அவளிடம்தான் சொல்வான். தங்க கேட்டுட்டே இருக்கா, உன்னை எப்ப அவ கண்ணில் காட்ட போறேன்னு. நேரம் போனதே தெரியவில்லை. எல்லோரும் போயிருக்க வேண்டும். எல்லாம் மறந்து வேலையில் மூழ்கி மணி ஒன்பதரை முடித்து விட்டான். செக்யூரிட்டிக்கு இரவு வணக்கம் சொல்லி பைக்கை உதைத்த போது பசித்தது. சைட் பாக்ஸில் அணுவுக்காக கொண்டு வந்திருந்த அவளுக்கு பிடித்த சாக்லேட் பட்டை நிச்சயம் உருகியிருக்கும். செக்யூரிட்டி பின்னால் ஓடி வந்தார். ஒரு நிமிஷம். என்ன? அனு மேடம் மட்டும் இருக்காங்க. ஓ, அவங்களும் கிளம்பிட்டாங்க. பைக்கை நிறுத்தினான். அலுவலகம் விட்டு மெயின் ரோட்டுக்கு மூன்று கிலோமீட்டர். ஆள் அரவமற்ற சாலை. அவளும் டூ வீலர் தான் வருகிறாள். அனு இவனை பார்த்ததும் நின்று விட்டாள். நீயா? மேடம், நான் தான் அவரை நிற்க சொன்னேன். அணுவின் வண்டி கிளம்ப மறுத்தது. அவர் கூடவே போயிருங்க, செக்யூரிட்டி யதார்த்தமாய் சொன்னார். என்ன நினைத்தாலோ பின்னால் ஏறிக்கொண்டாள். மூன்று கிலோமீட்டர் தூரமும் அவள் எதுவும் பேசவில்லை. மெயின் ரோடு வந்ததும் நிறுத்தினான். வீட்டில் கொண்டு வந்து விட்டுறவாப்பா? அவனை மீறி வழக்கமான குரலில் கேட்டுவிட்டான். அனு இறங்கி நின்றாள். ஆனால் நகரவில்லை. சரவணகுமார் சைட் பாக்ஸை திறந்து சாக்லேட் பட்டையை எடுத்தான். உள்ளே உருகியிருந்தது. அவளிடம் நீட்டினான். சர்ரென்று நெடுஞ்சாலையில் ஒரு வாகனம் விரைந்தது. அவர்கள் மேல் வெளிச்சம் பாய்ச்சி ஹார்ன் சத்தம் எழுப்பி அது போனதும் அவர்கள் மட்டும் மீண்டும் தனியே. வாங்கி கொண்டாள். பிரித்து விளம்பரத்தில் வருவது போல சப்பிவிட்டு அவனிடம் நீட்டினாள். ஏ, என் மேல கோபம் இல்லையா? அசோக் மெசேஜ் பண்ணான், ஏதோ விளையாட்டுக்கு அப்படி பண்ணிட்டானா, ஹண்ட்ரட் டைம் சாரி அப்படின்னு. ஓ, அதனால தான் எந்த மறுப்பும் சொல்லாம அவனிடம் பைக்கில் வந்தாளா? வீட்டுக்கு போலாண்டா. உருகி போன சாக்லேட் கூட இவ்வளவு தித்திக்குமா?